சின்னத்திரையில் மாப்பிள்ளை என்ற சீரியல் மூலம் நடிக்கத் தொடங்கி அதன் பிறகு செம்பருத்தி, நாம் இருவர் நமக்கு இருவர், மௌன ராகம் சீசன் 1 மற்றும் சீசன் 2 உள்ளிட்ட சீரியல் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் Janani Ashok Kumar. சந்தானம், உதயநிதி ஸ்டாலின் நடித்த நண்பேண்டா திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். முதல் படம் என்றதால் பெரிய கதாபாத்திரம் ஒன்றும் கிடைக்கவில்லை. இருப்பினும் நயன்தாராவுடன் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். பின்னர் கடந்த 2018ஆம் ஆண்டு வெளியான ஏமாளி என்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார். ஏமாளி என்பது 2018ஆம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் மொழி காதல் நகைச்சுவை நாடகத் திரைப்படமாகும். இது வி. ஜெ. துரை எழுதி இயக்கியது. இந்த படத்தில் சமுத்திரக்கனி முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.